கேரட்டு சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுப்பா. சாப்பாட்டு பொருளில் தான் நல்லது இருக்கா? என் வாழ்க்கையில் எந்த நல்லதும் கிடையாதா? என்னடா என்னைய விட்டுட்டு தனியாக ஏதோ சாப்பிட்டுக்கு இருக்க? நானே கையில் காசு இல்லாமல் பிள்ளையார் கோயிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுக்கு இருக்கேன், நீ வேற. பையன் முழிச்சிருந்தா அதான் வேலை சொல்லலாம் பார்த்தேன், தூங்கிக்கு இருக்கானா? யாருக்கிட்ட? என்கிட்டயே வா, நடிப்புல நான் அரைக்கேன்டா. சின்ன வயசுல சட்ட டவுசரோட தெரிஞ்ச பையன் இன்னைக்கு கதாநாயகன் மாதிரி இருக்கேன். என்ன வேலை பார்க்குறியான்னு தெரியலையே. நல்லா இருந்தா சரிதான்ப்பா. என்ன காரணம்னே தெரியல, இருந்தாலும் மனசு ஒரே வருத்தமா இருக்கே. அநேகமா வீட்டில் எவனும் இல்லைன்னு நினைக்கிறேன். எவனுக்கும் தெரியாம சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு இடத்த காலி பண்ணிடுவோம். என்ன ஏதோ சத்தம் கேட்குது, திருட திருட வந்துட்டானோ? இவங்க தானா? சொந்த வீட்டுக்குள்ளே ஏன்டா திருட்டு பையன் வர்ற மாதிரி வர்றீங்க? ஒரு வழியா கஷ்டப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சு. இனி நிம்மதியா போய் கிரிக்கெட் விளாடலாம். வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டாச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? கொரட்டை விட்டு தூங்க வேண்டியதே.
It's my life, it's
உன் மேலே தப்பு இருக்கனால தான் கோவப்பட்டேன், இல்லைனா கோவப்பட்டிருப்பேனா? சரி சரி கவலைப்படாத, உனக்கு பிடிச்ச சிக்கன் ரைஸ் வாங்கி தரேன். நீ என்னப்பா ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற, ஜாலியாக இருப்ப. ராத்திரியும் பகலும் வேதனை படுறது எனக்கு தான்டா தெரியும். முரட்டு தூக்கம் அப்படின்னு போட்டி வச்சாங்கன்னா அதில் ஜெயிக்கிறது என் நண்பனாக தான் இருப்பான். இப்போதான்டா ஸ்கூல் முடிஞ்சு வந்தேன், அதுக்குள்ளேயும் தலையில் புக்கை கட்டி டியூஷன் அனுப்பிச்சு விட்றீங்க. இந்த வயசுலேயே இவ்வளோ கொடுமையை அனுபவிக்கிறேன், இன்னும் வாழ்க்கையில் எவ்வளோ கொடுமையை அனுபவிக்க போறேன்னு தெரியல.
வாழ்க்கை நாடகமா?
ஆஹா, நமக்கு பிடிச்ச கூல்ட்ரிங்க்ஸ் வேற குடிக்கிறாங்களே, சரி ஏதாவது ஒரு பிட்டை போட்டு வாங்கிடுவோம். எனக்கு கொடுக்காம குடிக்கிறீங்களாடா, உங்களுக்கு வயிறு தான்டா வலிக்கும். மாதம் ஃபுல்லாக மாங்கு மாங்குன்னு உழைக்கிறீங்க, பத்தாயிரம் தான் சம்பளம் சொல்கிறீங்க, ஏன்டா இப்படி வேலைக்கு போகிறீங்க? சார் என்ன பண்ணுறீங்க? நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன். யாருப்பா நீ என்னையவே முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிருக்க? நானே கூட வந்தவங்களை விட்டுட்டு தொலைஞ்சு போய் நின்றுக்கிருக்கேன், நீங்கள் வேற வெறுப்பு ஏற்றிக்கிருக்கீங்க. இவன் சாப்பிட்டு முடிக்கிறக்குள்ளேயும் நம்ம சாப்பிட்டு முடிக்கணும், இல்லைன்னா நம்ம தான் பிடிங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். பொறுமையாக சாப்பிட்றா, விக்கிக்கிற போது நீ எதுக்கு பிளான் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும்டா. டேய் கோபாலு, நீதானா? என்னடா அந்த பக்கம்? ஐயோ வேற யாரோ போல. சாரி ப்ரோ, என் ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டேன். தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல. இப்போதான் நெஞ்சு நிறையா சாப்பிட்டு படுத்து தூங்குறேன். இப்போ வந்து சாப்பாடை நீட்டிக்கிருக்காங்களே. என்னடா சாப்பிட்றதுக்கு வேற சாப்பாடு இல்லை, எல்லாரும் படுத்து தூங்கிட்டீங்க. எல்லாம் ஒரு பிளானோட தான்டா இருக்கீங்க. எதிர்பார்க்காத நேரத்தில் எல்லாமே கிடைக்கும், எதிர்பார்க்குற நேரத்தில் ஒன்றுமே கிடைக்காது. நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். கூச்சப்படாமல் எடுத்து சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னேன், அதுக்காக ஏன் சாப்பாட்டையும் மாடா எடுத்து சாப்பிடுவ? சரி விடு, என்ன பண்ண. முதலாம் கிரவுண்டுக்கு விளையாட வந்தா கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க, இப்போ வந்து பார்த்தா ஒருத்தனையும் காணோம். எங்கடா போய் தொலைஞ்சீங்க எல்லாரும்? நான் கேட்ட ஸ்நாக்ஸ் இப்போ வாங்கி தரல, என்னடா பண்ணுவ? நைட்டு பூரா தூங்க விடாம டார்ச்சர் பண்ணிடுவேன்டா. எங்கடா இவ்வளோ அவசரமா போய்க்கிருக்க? பிள்ளையார் கோயிலில் பிரசாதம் தராங்களாம்டா. இந்த சீசனில் ஃபோன் இல்லாமல் கூட இருந்துடலாம், ஆனால் ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாதப்பா.
கிளம்பி ரெடியாக நில்றா, அஞ்சு நிமிஷத்தில் வரேன், வெளியே எங்கேயா டீ குடிக்க போவோன்னு சொன்னேன். ஆனால் இன்னும் ஆளை காணமே. இவங்க சாப்பாடை வேற சேர்த்து சாப்பிட்டுட்டோம், ஏதாவது நினைக்க போகிறாங்க நம்மளை. நம்ம பையன் தானே, நம்மளை என்ன சொல்ல போகிறாங்க. எல்லாத்துக்கும் சாப்பாட்டுக்கு சைடிஷு ஆஃப் ஆயிலு, எனக்கு மட்டும் அவிச்ச முட்டை. கேட்டால் சின்ன பையன்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப கோவமாக தான் இருக்கானா, இல்லை ஏதாவது வேலை சொல்லிடுவாயின்னு சொல்லிட்டு அப்படி மூஞ்ச வச்சிருக்கானா என்னன்னு தெரியலையே. நல்லா படித்து வேலை கிடச்சி வந்ததுக்கப்புறம் எல்லா கஷ்டமும் போயிருச்சுன்னு நினச்சேன். ஆனால் அந்த வேலையை பார்க்கும்போது தான் தெரியுது இன்னும் இந்த பீடை நம்மளை விட்டு போகலைன்னு.